Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கனிம வளங்கள் பயன்பாடு, உக்ரைனுடன் பிரான்ஸ் பேச்சுவார்த்தை. ஆன்லைன் மோசடி, மியன்மாரில் சிக்கிய 7000 பேரை சொந்த நாடுகளுக்கு அனுப்ப திட்டம். பிலிப்பைன்ஸ் குடியிருப்பு கட்டிடத்தில் தீ விபத்து, 8 பேர் பலி. ஒன்டாரியோவில் நிலவும் கடும் பனிப்பொழிவு, மாகாண தேர்தல் பாதிப்பு. 4 பிணை கைதிகளின் சடலங்கள் இன்று ஒப்படைப்பு, கமாஸ் தெரிவிப்பு. வடகொரியா 5 ஆண்டுகளுக்கு பிறகு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு தயார், ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. பிரான்சை அவமதிக்கும் அமெரிக்கா. தொடர்வன விரிவான செய்திகள். ராணுவ பயன்பாட்டுக்கு உக்ரைன் நாட்டின் கனிம வளங்களை பயன்படுத்த பிரான்ஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. உக்ரைன் நாட்டின் கனிம வளங்களை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்யும் வகையில் பொருளாதார ஒப்பந்த வரைவு தயார் நிலையில் இருப்பதாகவும் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்று தெரிவித்தார். இந்த நிலையில் உக்ரைனின் கனிம வளங்களை தோண்டியெடுக்க பிரான்ஸ் நாட்டின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றது. பேச்சுவார்த்தை குறித்து உறுதிப்படுத்திய ஜெலன்ஸ்கி பிரான்சின் தேவைகளுக்காக இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளோம் என தெரிவித்தார். அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தை உறுதி செய்த அவர் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் முன்னர் இதனை தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் உக்ரைன் பேச்சுவார்த்தை இரு நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர்களால் கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் நடைபெற்று வருகின்றது. நாங்கள் செய்த உதவிக்கு கைமாறாக கனிம வளங்களை கேட்கவில்லை. 30 முதல் 40 ஆண்டுகளில் எங்களுடைய இராணுவ ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்புத்துறைக்கு தேவைப்படும் குறிப்பிட்ட அளவு மூலப்பொருட்களை கேட்கிறோம் என பிரான்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்டியன் லெகார்னு தெரிவித்தார். மேலும் போர் நிறுத்த ஏற்பாட்டால் கனிம வளங்களை விற்பதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்தார் என்றும் இதற்கு அமெரிக்கா மட்டுமின்றி பிரான்சுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து மியன்மார் எல்லையிலிருந்து உலகம் முழுவதும் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட சுமார் 7000க்கும் மேற்பட்டோர் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளனர். டிஜிட்டல் அரெஸ்ட் இணையவழி பண மோசடி உலகம் முழுவதும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு என்று கூறி இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு ஆன்லைன் மோசடி செயல்களில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இந்நிலையில் தாய்லாந்து மியன்மார் எல்லையில் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட 7000 பேர் சிக்கியுள்ளனர். தாய்லாந்து பிரதமர் பேடோங்டார்ன் ஜினோவர்த்ரா இம்மாதம் பெய்ஜிங்குக்கு சென்று சீன பிரதமர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். ஆன்லைன் மோசடியில் ஈடுபடும் அமைப்புகளுக்கு எதிராக தாய்லாந்து நடவடிக்கை எடுக்கும் என்று கூறினார். அதன்போது தாய்லாந்து, மியன்மார், சீனா ஆகிய நாடுகளின் ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் ஆன்லைன் மோசடி மையங்களில் பணிபுரிந்த 7000 பேர் பிடிபட்டுள்ளனர். பிலிப்பைன்ஸ் நாட்டின் மணிலா அருகேயுள்ள குயிசான் புறநகர் பகுதியில் சான் இசிட்ரோ கலாஸ் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் நேற்று நள்ளிரவில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த கட்டிடத்தின் பெரும்பகுதி மரத்தால் கட்டமைக்கப்பட்டிருந்ததால் தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. குடியிருப்பில் இருந்தவர்கள் தூக்கத்தில் இருந்ததால் தீ பற்றியதை உடனடியாக உணரவில்லை. தீ பரவிய நிலையில் எழுந்து வெளியேறுவதற்குள் நாலாபுறமும் தீ சூழ்ந்துவிட்டது. இதனால் சிலர் உள்ளே சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தீ அணைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். 3 தளங்கள் கொண்ட அந்த கட்டிடத்தின் இரண்டாவது தளத்தில் 6 பேரின் உடல்களும் தரைத்தளத்தில் 2 பேரின் உடல்களும் மீட்கப்பட்டன. இரண்டாவது தளத்தில் இருந்து தீ பரவியதாக கூறப்படுகிறது. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கனடாவின் ஒன்டாரியோ மாகாண தேர்தல் இந்த வாரம் நடைபெறவுள்ள நிலையில் நகரம் முழுவதும் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக சில வீதிகள் பனியில் மூழ்கியுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஓட்டோவா, டொரண்டோ உள்ளிட்ட நகரங்களில் பனி பிரச்சினை தொடர்பாக உள்ளூராட்சி அதிகாரிகளுடன் நெருக்கமாக இணைந்து பணிபுரிந்து வருகிறோம் என ஒன்டாரியோ தேர்தல் நிறுவனத்தின் ஊடக பிரதானி கிரெக் ஃபிளட் தெரிவித்துள்ளார். அத்துடன் வாக்களிப்பு மையங்கள் எங்கு அமைந்திருந்தாலும் அந்த இடங்களில் மக்கள் எளிதாக அணுகக்கூடிய சூழல் உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வாக்களிப்பு மையங்களுக்கு செல்லும் பாதைகள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது முக்கிய முன்னுரிமையாக கருதப்படுவதாகவும் டொரண்டோ நகர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பணியகற்றும் பணிகள் விரைவாக மேற்கொள்வதற்காகவும் உள்ளூராட்சி சாலை பராமரிப்பு குழுக்கள், குளிர்கால பராமரிப்பு ஒப்பந்ததாரர்கள், பூங்கா மற்றும் மகிழ்ச்சித்துறை அதிகாரிகள் இணைந்து பணிபுரிகிறார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திலே 71 சென்டிமீட்டர் பனி குவிந்துள்ளது எனவும் இது கடந்த ஆண்டு முழுவதும் பெய்த பனியை விட அதிகம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. காலநிலை பாதிப்புகள் குறித்து அச்சம் கொண்டவர்கள் முன்கூட்டியே வாக்களிப்பு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலில் இருந்து கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி கடத்தி செல்லப்பட்ட மேலும் 4 பிணை கைதிகளின் சடலங்களை வியாழக்கிழமை திரும்ப ஒப்படைக்கவிருப்பதாக ஹமாஸ் அமைப்பினர் அறிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் புதன்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒப்படைக்கப்படும் 4 பிணை கைதிகளின் சடலங்களுக்கு பதிலாக இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் தாய், 2 குழந்தைகள் அடங்கிய 4 பிணை கைதிகளின் சடலங்களை ஹமாஸ் அமைப்பினர் கடந்த வாரம் ஒப்படைத்தனர். இஸ்ரேலும் ஹமாஸும் காசாவில் கடந்த மாதம் 19ஆம் தேதி முதல் கடைபிடித்து வரும் போர் நிறுத்தம் வரும் சனிக்கிழமை முடிவுக்கு வருகிறது. இந்த சூழலிலும் கைதிகள் மற்றும் பிணை கைதிகளின் சடலங்களை பரிமாறிக்கொள்ள இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளது. அடுத்த கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என்ற நம்பிக்கை அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டபடி 33 பிணை கைதிகளை ஹமாஸ் படையினர் விடுவித்துவிட்டனர். இருந்தாலும் தாங்கள் கடைசியாக விடுவிக்க வேண்டிய சுமார் 300 பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் அரசு இதுவரை விடுதலை செய்யவில்லை என்பதும் நினைவு கூறத்தக்கது. வடகொரிய நாட்டில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்க திட்டமிட்டுள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வடகொரியா நாட்டின் எல்லைகள் மூடப்பட்டு சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. வடகொரியாவில் ஏற்படும் எந்த ஒரு நிகழ்வும் வெளி உலகத்துக்கு தெரியாத வகையில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டது. இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு மீண்டும் சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்க வடகொரிய அரசு முடிவெடுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையேயான மோதல் போக்கானது பல வருடங்களாக நீடித்து வருகிறது. பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியான காசாவை ஹமாஸ் அமைப்பினர் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். இந்த சூழலில் இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் படை கைதிகளாகவும் சிறைப்பிடித்து செல்லப்பட்டனர். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் அவர்களை சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்தது. இதனைத் தொடர்ந்து காசாவுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் ஈடுபட்டது. ஓராண்டுக்கு மேலாக நடந்து வரும் இந்த தாக்குதலில் காசா பகுதியில் 46,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகளும் உறுதி செய்துள்ளனர். இந்த சூழலில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இஸ்ரேல் கைதிகள் மற்றும் பாலஸ்தீனிய கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். இதில் முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் இந்த வார இறுதியில் முடிவுக்கும் வருகிறது. இந்த சூழலில் இருதரப்பிலும் ஒப்புக்கொண்டதன்படி பரஸ்பரம் கைதிகள் விடுவிப்பு நேற்று நடந்தது.
இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்கப்படாமல் உள்ளது. இந்நிலையில் காசா முனை பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என கமாஸ் அமைப்பு இன்று அறிவித்துள்ளது. இது பற்றி அந்த அமைப்பு வெளியிட்ட அறிவிப்பில், மீதமுள்ள பணி கைதிகளை பாதுகாப்பாக விடுதலை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு உள்ள ஒரே வழி பேச்சுவார்த்தை நடத்துவது மற்றும் ஒப்பந்தத்தை நடப்பது மட்டுமே ஆகும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இருந்து பின்வாங்கும் எந்த ஒரு முயற்சியும் பிடித்து வைக்கப்பட்டு இருப்பவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் பாதிப்பு ஏற்படுத்த மட்டுமே வழிவகுக்கும் என்று எச்சரித்துள்ளது. 600க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய கைதிகள் நள்ளிரவில் விடுவிக்கப்பட்டும் உள்ளனர் என கமாஸ் அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. அவர்களில் பலர் காசாவுக்கு திரும்பிவிட்டனர். இஸ்ரேல் மீது 2023ஆம் ஆண்டு தாக்குதல் நடந்த பின்னர் பாதுகாப்புக்கான சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றச்சாட்டுகள் எதுவுமின்றி காசாவில் பலரை இஸ்ரேல் பிடித்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைனிடையே போர் நிறுத்தம் குறித்து ஆலோசனை செய்ய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோனை கடந்த செவ்வாய்க்கிழமை சந்தித்து கலந்துரையாடியதோடு ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்திருந்தனர். எனினும் குறித்த சந்திப்பின் போது இரு நாட்டு தலைவர்களும் அவ்வளவாக நெருக்கம் காட்டவில்லை. ட்ரம்பின் முத்திய பதவி காலத்தில் இருவரும் சந்தித்த போது சுமார் 20 வினாடிகளுக்கு மேலாக கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். ஆனால் தற்போது வெறும் 13 வினாடிகளுடன் கைகுலுக்கியதுடன் இருவரும் போலியான புன்முறுவலுடன் காணப்படுவதாகவும் அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி வெள்ளை மாளிகைக்கு செல்லும் பிற நாட்டு தலைவர்கள் பதிவேட்டில் கையெழுத்திட வேண்டும். அதுபோல பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இருவரும் சமீபத்தில் தனித்தனியாக வெள்ளை மாளிகை பதிவேட்டில் கையெழுத்திடும் நிகழ்வும் நடந்தது. இவர்கள் இருவரும் கையெழுத்திடும் போது அவர்கள் அமர்வதற்காக தன் நாற்காலியை ட்ரம்ப் சரி செய்து கொடுத்ததுடன் அவர்கள் பின்னாலேயே ட்ரம்ப் நின்றார். ஆனால் செவ்வாய்க்கிழமை மேக்ரானின் சந்திப்பின் போது மேக்ரானின் முன் சென்ற ட்ரம்ப் இருக்கையில் அமர்ந்து கையெழுத்து போடுமாறு என்று சைகை காட்டினார். மேக்ரான் அமர்வதற்கான நாற்காலியை சரி செய்யாததுடன் அவரின் பக்கவாட்டில் ட்ரம்ப் நின்றது சமூக ஊடகங்களில் பெரும் பேசு பொருளாகியுள்ளது. இந்த நிகழ்வுக்கு முன்னதாகவே அமெரிக்கா மீது ஐரோப்பிய நாடுகள் அதிருப்தியில் இருந்ததாக சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு வந்தது. போர் நிறுத்தம் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசியதுடன் அமெரிக்க மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சவுதி அரேபியாவில் சந்தித்து போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு உயர்மட்ட குழுவை அமைக்க முடிவு செய்தனர். நேட்டோவில் France, Germany, Britain, Greece, Italy, Netherlands, Poland, Romania, Spain, Sweden, துருக்கி உட்பட பல நாடுகள் உள்ளன. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையின் போது நேட்டோவில் இருக்கும் எந்த ஐரோப்பிய நாட்டுக்கும் அழைப்பு விடுக்காதது ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. போரில் சம்பந்தப்பட்ட உக்ரைனை கூட அழைக்கவில்லை என்பதுதான் பெருந்துயரம். இதுவே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கிடையேயான அதிருப்திக்கு வித்திட்டுள்ளதாகவும் அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.